நாம் பள்ளிக்கூடம் புகழடி
போகலடி
ஏங்கி நின்று வாத்தியடி கண்ணே இளங்கிலியே வெள்ளையம்மா.
கண்ணே.
ஏய் அஞ்சு வயசு பருவத்திலே நான் பள்ளிக்கூடம் புகழடி, அஞ்சு வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் புகழடி, ஏங்கி நின்று பாத்தியடி கண்ணு இளங்கிலியே வெள்ளையம்மா.
அஞ்சு வயசு பருவத்திலே அடியே பள்ளிக்கூடம் புகழடி.
ஆஹா
அஞ்சு வயசு பருவத்திலே அடியே பள்ளிக்கூடம் புகழடி.
ஏய் ஆஹா ஆஹா
எங்கி நின்னு பாத்தி அடி இறங்கினியே வெள்ளையம்மா.
நாவகில ஆட்டம் அடகில உண்டிருந்து பார்த்த புள்ள,
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஏய் நாவகில ஆட்டம் அடகில உண்டிருந்து பார்த்த புள்ள, உன்ன நினைச்சு ஒரு புரண்டி நானும் ஓமாமே வெள்ளையம்மா.
ஏய் ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஏய் ஏய்
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ள.
ஏய் அடி ஏய் ஆ ஆஹா
உன்னை நினைச்சி உருகுரண்டி அடியே ஓமாமே வெள்ளையம்மா.
நீ வெள்ள மாலை காட்டோரமா வெள்ளாடோ மேக்கையில,
வெள்ள மலை காத்தோரம்மா வெள்ளாடு மேய்க்கையிலே.
நீ வெள்ள மாலை காட்டோரம்மா வெள்ளாடோ மேக்கையில, விகந்த நடி உன்னழகில் நானும் வீரமகே வெள்ளையம்மா.
வெள்ள மலை காத்தோரம்மா வெள்ளாடு மேய்க்கையிலே.
ஏய்
வெள்ள மலை காத்தோரம்மா வெள்ளாடு மேய்க்கையிலே.
அடி ஏய்
கண்ட நடி உன்னழகை அடியே கள்ளமாக வெள்ளையம்மா.
போதும், ஏன்னா ரொம்ப நேரம் ஆட விட வேண்டாம் சாமி. இப்படியெல்லாம் ஆட்டம் ஆட்டத்துல பார்த்து ஆசை வச்சு வீட்டை விட்டு போய் எங்க வாழ்க்கை கட்ட அழிஞ்சு, ஆனா இன்னைக்கு நீதியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் ஐயா.
ம் ஆ சந்தோஷம் சாமி.
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவர் விட்டு பெறுகிற நேரம் அந்த மதுரை பாண்டிமுனி பார்த்து இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட ஒரு சத்தியம் கேட்டார்.
ம் ம் சரி, என்னென்ன சாமி?
என்ன வேணா, நீ இருந்து வாழ்ற குடியில இல்லைன்னு எந்த வரத்தை நினைக்கிறார்களோ அந்த வரத்தை நீ கொடு.
ஆ சரி.
நீ கொடுக்கிற வரத்தை உன் பக்கத்துணையா இருந்ததை நான் பழிக்க செய்கிறேன்டா வெள்ளச்சாமின்னு அவகிட்ட சத்தியம் கொடுத்துட்டாரு.
ம் சரி.
அதனாலதான் அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு அந்த குடியில பிறக்கிற குழந்தைகளுக்கு வெள்ளச்சாமிங்கிற பேரும், பெண் குழந்தை வெள்ளையம்மான்ற பேரும், மதுரை பாண்டிமணிங்கிற பேரும் சூட்டி இன்னைக்கு அகில உலகமெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க பாண்டி.
ஆ சரி சரி. வெள்ளையம்மாள், பாட்டி ம் சரி.
போது சாமி வெள்ளையம்மா, இந்த ஏதோ ஒரு குழி கொண்டு வந்தாலும் நம்ம இன்னைக்கு ஆட்டம் பாட்டம் இன்னைக்கு இது வரைக்கும் போதும். அடுத்த கணம் எந்த எல்லையில உன்னை வான்னு சொல்லி வருந்தி அழைக்கிறார்களோ அந்த நேரம் தான் அந்த பிள்ளைகிட்ட நீ வரணும்.
சரி,
வான்னு சொன்னா தான் வரணும், அது வரைக்கும் அனுபவம் செய்யக்கூடாது. இது ஏன் சொல்லி இல்லை, முப்பத்தி போடு தேர்வுகள் கட்டுப்பட்ட அந்த மதுரை நாட்டுக்காரன் பாண்டியனுடைய சொல்லு, என் சொல்லு கட்டுப்பட நல்ல சாமி. இந்த பொண்ணை விட்டு விலகு, அடையாளத்தை எடுத்து கொடு.
குடுசாமி. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அடையாளத்தை கொடு, விருதா கொடு, விருதா கொடு.
எல்லாம் கை தட்டு, கை தட்டு, குலவை கை
எல்லாம் ஜோரா கை கைதட்டுமா கைதட்டுமா கைதட்டு. அப்படியே பொறுமையா தூக்குனே தூக்குனே, அப்படியே உள்ள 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 கொண்டு போ.
போதும் சாமி விட்டுருங்கடா. ஏன்னா காலையில பாண்டிமுனி வரணும் வேற.
ஆ.
அவர் கையால சாமி வந்த எல்லாரும் இருந்து விபூதி வாங்கணும்.
ஆமா.
யாரும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்களுக்கு அப்படி தயவு செஞ்சு தூக்கமே வந்துட்டாலும் இங்கனக்குள்ளேயே படுத்து தூங்குங்க. என்னய்யா நீங்க எங்கனதான் தூங்குறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க பார்த்துக்கிட்டு நாங்க நாடகத்தை நடத்திடுறோம்.
ஆமா, உங்கள் டீ வேணுமா?
ஆ
ஆ.
என்ன கேளுங்க.
கம்பெனி வச்சிருக்கிறாரு
ஊட்டி எஸ்டேட்ல காப்பி தண்ணி வேணுமா?
எங்க?
ஆ.
என்ன கேளுங்க.
சரி.
ஏ அப்பா, ஏய்
சர்பத்து வேணுமா?
ஆ.
நன்னாரி இல்லனே, சர்பத்து நன்னாரி ஃப்ளேவர் ஃப்ளேவர்.
என்னையா திட்ட? பிளேவர் சர்பத்து வேணுமா?
ஆமா,
என்ன கேளுங்க. கடலை மிட்டாய் வேணுமா? என்ன கேளுங்க.
கோயில்பட்டி போகணும்.
ஆனா தயவு செய்து காசை மட்டும் நீங்க கொடுத்துருங்க.
ஏந்தது அவங்களுக்கு தெரியும். ஈர வெங்காயம் போட வெண்ணடே சனத்தவளே இருக்கட்டும் ஐயா.
காலையில தானே ஒரு ரூபா பழத்தை சம்பளம். ஆமா வெள்ளச்சாமி, இவ்வளவு பேசுறீங்களே, இந்த விளையாட்டு சாமான தூக்கிட்டு எங்க போக போறீங்க?
ஆ ஆமா. டேய் ஏண்டா இதை பார்த்தா உனக்கு விளையாடு சாமான் இருக்குதா?
என் பார்வை விளையாட்டு சாமான் மாதிரி தான் தெரியுது.
இதுதான்டா அந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான அடையாளமே.
ஓ, உங்க ஆதார் கார்டா?
ஆதார் கார்டா?
ஆமா, எனக்கு அடையாளம் ஆதார் கார்டு.
ஆமா, நீங்க சொல்லும் வகையில் இதுதான் என்னோட ஆதார் கார்டு.
சரி சரி,
இதுதான்டா அந்த வெள்ளச்சாமிக்கு அடையாளம்.
எடுத்துட்டு எங்க போக போறீங்க?
பார்க்கல எப்படி தெரியுது?
எங்க போறீங்க?
எடுத்துக்கிட்டு விட்டானா கோழி போத்துரும். வேட்டைக்காரன்டா.
ஓ, வேட்டைக்காரன். எங்க போறீங்க?
ஆமா, இது இருந்தா தானே வேட்டாட முடியும்.
அட எங்க போற?
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு.